Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக கர்த்தர் நம்மோடு ஒரு நாள் இடைப்படுகிற வார்த்தைகளுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாள் வெறுமையாக திரும்புகிறதல்ல, அது போன காரியத்தை நிறைவேற்றி முடிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்மை பாதுகாப்போடு இந்நாள் வரையில் பாதுகாத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இப்பொழுது உங்களுக்காக ஒரு வசனத்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். நீதிமொழியின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: தீமைக்கு சரிகட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். இங்கே நீதிமொழி எழுதின சாலமோனுடைய வாழ்க்கையிலே நடந்த காரியங்கள், அவன் ஞானத்தினால் எழுதின காரியங்கள் நிறைய இருக்குது. இதுல ஒரு வசனம் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். தீமைக்கு சரிகட்டுவேன் என்று சொல்லாதே. அவனுடைய வாழ்க்கையில பாருங்க, நாம சாலமோன் வாழ்க்கையில பார்க்கும்போது அநேக மக்கள் அவனுக்கு தீமை செய்தார்களா என்று பார்த்தீங்கன்னா, அநேக காரியங்களில் யுத்தங்கள் இல்லாம தான் இருந்தது. ஆனாலும் அவன் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்றாங்க, ஒருவர் தப்புன்னா இன்னொருவர் என்ன செய்றான் அப்படிங்கிறத அவன் அலசி ஆராய்ந்து பார்த்துட்டு சொல்றாரு, ஒருவேளை உனக்கு யாரா தீமை செஞ்சிருந்தா நான் அதுக்கு பதிலாக நான் தீமை தான் செய்வேன் என்று சொல்லி, அப்படி நீ சொல்லாதே என்று சொல்லுகிறார். ஏனென்றால் தீமைக்கு தீமை சரியான காரியமா இருக்காது. ஏன்னா மறுபடியும் அவன் தீமை தான் செய்வான். ஒரு தீமையை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா தீமைக்கு நன்மை செய்யணும், அப்பதான் ஸ்டாப் ஆகும். ஸோ அதனால தான் சரி கட்டுவேன் என்று சொல்லாதே என்று சொல்லி அந்த நாட்களிலே அது நான் பேசப்பட்டிருக்கிறது. அதனால் அது அந்த நாளுக்கே சரியில்லாம தான் இருந்தது. தீமைக்கு சரி என்று சொல்லிக்கிட்டே இருக்காது, நீ செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு அவர் சொல்றாரு. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். அப்போ இந்த நாளிலும் இயேசு கூட ஆண்டவரும் இந்த புதிய ஏற்பாட்டு நாட்களில் இயேசு கூட சொல்றாரு, நீங்க என்ன தீமையை நன்மையினாலே வெல்லு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அதை சொன்னாரு, நீ தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், ஒரு சத்துருவை சிநேகிங்கள், உங்களை துன்பப்படுத்துறதுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றார். அப்படியானால் நீ சரி கட்டுவேன் என்கிற கங்கணம் கட்டி கொண்டு இருப்ப. இந்த நாட்கள்ல பாருங்க, வசனங்கள் அந்த நாள் இந்த நாள் வரைக்கும் அப்படிதான் இருக்குது. ஏதேன் தோட்டம் முதல் இன்றைக்கு வரையிலும் அப்படிதான் இருக்குது. நான் எப்படி பண்ணுவேன் பார், அவன் விரோதமான எரிச்சல், கோபம், பயங்கரமான வன்மம் வைத்து கொண்டு என்ன செய்றாங்க, நான் தீமை நீ செஞ்சுட்ட நான் உனக்கு தீமை, நீ ஒண்ணு செஞ்ச நான் ரெண்டு செய்வேன்னு சொல்லி செய்து கொண்டிருக்கிற நாட்கள் இருப்பதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னா, எங்க பார்த்தாலும் சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, குடும்பத்துல ஆசீர்வாதம் இல்லை. காரணம் என்னன்னா, அவன் தீமைக்கு தீமை சரி கட்டும்படி விரும்புகிறார். நமக்கெல்லாம் மனுஷன் அப்படிதான், தீமைக்கு தீமை தான் செய்வான். ஆனால் இங்கே நம்ம சரி கட்டுவேன் என்று சொல்லாதே.
நான் என்ன செய்யறேன் பார் என்று சொல்லாது. அதை என்ன செய்ய, யாருடைய பிள்ளையா இருக்கிற நாம் என்ன செய்யணுமா? கர்த்தருக்கு காத்திரு, ஆண்டவர் யுத்தம் பண்ண. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான் பார்க்கும்போது <clears throat> செங்கடல்ல அவங்க நடந்த காரியங்கள் நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாலே ஆண்டவர் சொல்றாரு, செங்கடல் பிளந்து போறதுக்கு முன்னாலேயே சொல்றாரு, நீங்க வந்து என்ன செய்யாதீங்க, நீங்க வந்து பயப்படாதீங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொன்னார். ஆண்டவர் கரங்க என்ன கிட்ட விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்னும் அமைதி. அப்போ ஆண்டவர் பார்த்துக்கணும், நம்ம விட்டுறணும். நீ கையில் எடுத்தேன்னா ஆண்டவர் பண்ண மாட்டார். அதனாலதான் பாருங்க, நிறைய நீங்க வந்து கர்த்தர் யுத்தம் பண்ணுனா ஒருவரும் தப்ப மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் யுத்தம் பண்ண விட்டுருங்க. அவர் எப்ப யுத்தம் பண்ணுவார் தெரியுமா? ரொம்ப ஓவரா போகும்போது அவர் என்ன செய்வாராம், அதை அந்த காலத்துல இந்த காலம் அதான் செய்யறார். கர்த்தருக்கு காத்திரு. நான் என்ன செய்யணும்னு யோசனை பண்ணிட்டே இரு. ஆண்டவரே நீ பார்த்துக்குங்க, நீ பார்த்துக்க. அப்போ என்ன நினைப்பாங்க, இந்த பையன்லாம் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, பயந்துட்டான் பாரு, ஒதுங்கிட்டான் பாருன்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, நம்ம யாரு காத்திருக்கிறோம்? கர்த்தருக்கு காத்திருங்க. கர்த்தர் என்ன செய்வாராம்? இரட்சிப்பை உண்டாக்குவார். ஒரு பிரச்சனை வந்தா, தீமை வந்தா நம்ம என்ன செய்வோம்? பகை டெய்லி கத்திக்கிட்டு இருக்கிறான் ஒருத்தன், வந்து பார் வந்து பாருன்னு கத்திட்டே இருக்கிறான். அந்த கோலியாத்து டெய்லி கத்திட்டு தான் இருந்தான். ஆனா ஆண்டவர் டைம் வந்தது, கர்த்தர் என்ன பண்ணார்? யுத்தம் பண்ண ஆரம்பித்தாரு. அந்த பெரிய ஒரு வீரனுக்கு ஒரு சுண்டைக்காய் பசங்க போற ஒரு பையனை அனுப்பினார். நீ போடா, நீ போய் பார்த்துட்டு. பெரியவனுக்கு பெரிய ஆளை வச்சு பண்ணவே மாட்டார். எப்பவுமே பெரிய ஞானியா இருப்பான், மூடனை வச்சுதான் பேசுவார். ஆண்டவர் தலைகீழ தான் பண்ணுவார். என்னன்னா ஞானவானுக்கு ஞானத்தை வைத்து பேச மாட்டார், சின்ன பையன். அப்போ ஒரு பெரிய வாளோடு ஈட்டியோடு நிற்கிறவனுக்கு ஒரு சின்ன கல்லு தான் அவனுக்கு பேசப்பட்டது. ஒரு சின்ன கல், ஒரு சின்ன கல்லுக்கு அவனால பதில் சொல்ல முடியல. அவன் அங்கே சாய்ந்து விழுந்தான் என்று சொல்லப்படும். அதே போல கர்த்தர் யுத்தம் பண்ண, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் உங்களுக்காக இருப்பார். நீ அவருக்கு காத்திரு, அவர் என்ன செய்வார்? உன்னை ரட்சிப்பார். அதுதான் அங்க உள்ள வசனம். நீ காலை வேளையில் அருமையானவர்களே, நாம் ஒருவேளை உங்களுக்கு விரோதமா எல்லாரும் எழும்பி இருக்கலாம், நீ கவலைப்படாதீங்க. ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து இந்த வசனங்கள் ஒரு நாளும் மாறாது. கர்த்தர் உன் குடும்பத்தை கவனிப்பார். உன் பிள்ளைகளுக்கு விரோதமா பிரச்சனையா, உன் வேலைக்கு விரோதமாய் பிரச்சனையா, உன் சொத்துக்கு விரோதமாய் பிரச்சனையா, நான் எல்லாத்தையும் எடுத்துக்குவேன்னு நினைக்கிறாங்களா? அமைதியா இரு, கர்த்தருக்கு நீ காத்திரு. தேவன் நியாயம் செய்ய ஆரம்பிச்சால் என்ன செய்வார்? அது சரியா இருக்கும். உங்களுக்கு மேல பழியே வராது. சோத்திரம். இப்ப வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க போய் கொண்டிருக்கும் போது அந்த தண்ணியில மூழ்கினாங்களே எகிப்தியர்கள், யாரையுமே அவன் குற்றம் சொல்லல. குற்றம் சொன்னது யாரு? இஸ்ரவேலின் தேவன் யுத்தம் பண்ணுகிறார் என்று தான் சொன்னான். இஸ்ரவேல் மக்கள் வந்து யுத்தம் பண்ணாங்க நாங்க சொல்லல. இன்றைக்கு நம்முடைய ஆண்டவர் ரட்சிப்பை கொடுக்கிறவர், சரி கட்டுகிறவர். அவர் சொல்றாரு, தீமைக்கு சரி கட்டுவேன் நீ சொல்லாத, நான் சரி கட்டுவேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பாரு. அவங்கள ரட்சிப்பை நீ கண்ணூடாய் பார்ப்பாய். இப்ப அதைத்தான் அன்றைக்கு பண்ணாங்க, இன்றைக்கு அதைத்தான் கர்த்தர் சொல்றாரு. ஆன அப்படின்னு அருமையான உங்க வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனையோடு கண்ணீரோடு இருக்கிறீங்களா? கர்த்தருக்கு காத்திருங்க, அவர் சரி கட்டுவார், அவர் அற்புதம் செய்வார். நீங்கள் உங்களை ரட்சிக்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் இதுக்கு தீமைக்கு தீமை செய்வேன் சொல்லாமல் ஒப்புக் கொடுங்கள்.
கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை இந்த காலவெளியிலே ஆசீர்வதிக்க வந்திருக்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, கர்த்தரை சொல்லுங்க, ஆண்டவரே நான் உமக்கு காத்திருக்கேன், நீர் எழும்புங்க, நீர் அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்ய நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே ஆண்டவரே தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாமல் கர்த்தருக்கு காத்திரு, அவர் எல்லாம் உங்களை ரட்சிப்பார் சொன்ன வசனத்தை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். இந்த கால வேளையிலே நீர் எங்களை ரட்சியும். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்யட்டும். ஆண்டவரே, தீமைக்கு தீமை செய்வேன் என்று சரி கட்டுவேன் சொல்லி ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையை நாங்கள் இழந்து போகாத உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்களாய் எங்களை மாற்றிப்போம், ஆசீர்வதியும். விசேஷமாக எத்தனையோ குடும்பங்கள் ஆண்டவரே நாட்களிலே பிரச்சனையோடு, கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு ஆண்டவரே பிறர் பண்ற தவறுகளுக்கு என்ன செய்யணும்னு தெரியாம போலீஸுக்கும் போக முடியாம, வக்கீலுக்கு வச்சு வைக்க வாதாட முடியாதபடிக்கு எங்களுக்காக யார் யுத்தம் பண்ணுவார் சொல்லி யோசிக்கிற குடும்பங்களுக்கு கர்த்தர் இறங்கி அற்புதம் செய்யும். நாமத்தை மகிமைப்படுத்தி ஆசீர்வதியும். இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தாழ்த்தி கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் இந்த காலையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வந்திருக்கிறார். நீங்கள் கர்த்தருக்கு காத்திருங்கள். ரட்சிப்பு கர்த்தருடையது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.